ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். சாரி, ஷார்ட்ஸ் என்னால் ஒரு வீடியோஸ் கூட அப்லோட் பண்ண முடியல. வீடியோஸ் எடுத்தேன், ரெண்டு வீடியோஸ் எடுத்தேன். தண்ணி எடுக்கிற வீடியோஸ் தான். இப்போ வந்து அது என்னது, ஹிந்திக்காரங்களோட சட் பூஜான்னு சொல்லிட்டு ஒன்று நடந்துட்டு இருக்கு. அதனால வண்டியே வரமாட்டேங்குது. இந்த வண்டி விட்டுட்டா 2 நாளைக்கு வண்டி இல்லையா, அதனால அந்த தண்ணி சக்கர்லேயே இருந்துட்டேன் நிஜமாலுமே. அதனால தான் வீட்டு வேலைகளும் சரியாக வந்து செய்யவே முடியல. அந்த தண்ணி போயிட்டு வரவும் அந்த தண்ணி இடையில இடையில போய் கூட்டிகிட்டு வராங்களா, எடுத்துகிட்டு வர தள்ளிட்டு வரதுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சு. நேற்றுக்கு என்னாச்சுன்னா, தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஈரத்துலேயே வந்து துணியெல்லாம் துவைச்சி அலாசி காய வச்சேன்னா அது குளிர் ஜுரம் வந்துருச்சு. நைட்டு எனக்கு அப்படியே நடுக்கமாக எடுத்துக்கிச்சு உடம்பெல்லாம். அப்புறம் நல்லா பேண்ட்டெல்லாம் போட்டுக்கிட்டு, இப்போ ஸ்டார்டிங் குளிர் இல்லை, அது எப்பயுமே வந்து யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போகும். ஸோ அதனால் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஜாஸ்தி எதுவும் வேலை செய்ய வேணாம். நேற்றுக்கு குளிர் ஜுரத்துலேயே வந்து தண்ணிலேயே இருந்துட்டா ட்ரெஸ் எல்லாம் ஈரமாக இருந்துச்சா, பயந்து பயமெடுத்துச்சு, காய்ச்சலுக்கு வேணால் வந்துருமோன்ட்டு. காலையில் காய்ச்சல் வந்துச்சுன்னா பசங்களுக்கு லஞ்ச் எதுவும் பண்ண முடியாது. இப்போ ஒரு 10 நாள் லீவ் வீட்டிலேருந்து இப்போ தான் கிளம்புறாங்க ஸ்கூலுக்கு. அதனாலேயே வந்து தோணிகிட்டே இருந்துச்சு, பசங்களை வந்து எப்படிடா வச்சு அனுப்ப முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை காலைல எந்திரிச்சு கொஞ்சம் சால் கீழ் போட்டு வேலை செஞ்சேன். அப்புறம் என்ன, மறுபடியும் அந்த தண்ணி எடுக்கிற வேலை தான். தண்ணி எடுத்த எனக்கு தோணுச்சு, இன்னும் வேலை செஞ்சோம்னா இப்போ உடம்பு சரியில்லாம முடியாமல் படுத்துக்கோன்னு தோணுச்சு. அதனால குளிச்சுட்டு பேசாமல் ரெஸ்ட் எடுத்தேன் இன்னைக்கு. அதனால தான் வீடியோஸ் உங்களுக்கு வந்து இந்த பக்கோடா பண்ணி சாப்பிட்ற வீடியோஸ் தான். நம்ம ஃப்ரெண்டு கூட ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ஏன்னா இன்னைக்கு போட வேணாம்னு நினச்சேன், நாளைக்கு அப்லோட் பண்ணலன்னா சில பேர் பயப்படுறீங்க. என்னாச்சு, சில பேர் பயப்படுறீங்க, அம்மா அப்பா கூட பயப்படுறாங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், எல்லாத்துக்கிட்டையுமே ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். எங்கள் ஏரியா பசங்க கூட வந்து பாராட்டினானுங்க, இந்த அளவுக்கு வந்து யாரும் தைரியமாக பேசுனது இல்லைக்கா, நீங்கள் தாக்கா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலப்பா. நான் எந்த தப்பு பண்ணாத போது நான் ஏன் பயப்படணும் சொல்லு பார்க்கலாம். எதுக்காக பயப்படணும்? இங்கே மனுஷங்க எல்லாருமே வாழத்தான் பிறந்திருக்கிறோம், என்ன வாழ்றதுக்காக தான் பிறந்திருக்கோம். தப்பு செய்யறவங்க தைரியமாக இருக்கும்போது நான் ஏன் பயப்படணும்? அதனால நான் வந்து பயப்படவே மாட்டேன். அந்த பசங்க என்னை வந்து நைட்டெல்லாம் வந்து நான் வீடியோஸ் போடுறத பார்த்துட்டு பசங்க வந்து அக்கா நாங்கள் இருக்கோங்க்கா, அக்கா ஃபீல் பண்ணாதக்கா, நாங்கள் இருக்கோங்க்கான்னு சொல்லிட்டு எல்லா பசங்களும் சரி, நம்ம ஏரியா பசங்க எல்லாருமே வந்து எனக்கு சப்போர்ட். நேற்றுக்கு நைட்டெல்லாம் பசங்க எல்லாருமே விடாமல் எனக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் இருக்கிறோம் அண்ணா கிட்ட சொல்லுங்கள் அப்படி இப்படின்ட்டு எனக்கு ஃபோன் மேலே ஃபோன் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து யாரும் பயப்படாதீங்க. எனக்கு நான் தைரியமாக இருக்கேன். நிறைய பேர் பயப்படுறீங்கம்மா, நிறைய பேர் கமெண்டில் வந்து சொல்கிறீங்க பசங்க சேஃப்டி பசங்க சேஃப்டின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வெளியே நடக்குது. பசங்க மேலே கையை வச்சாங்கன்னாக்கா உண்டுலேன்னு ஆக்கிடுவாங்க. நான்ட்டுல பசங்களே எங்கள் ஏரியா பசங்களே வந்து கை கையை வச்சுட்டாங்கனாக்கா உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. என் குழந்தைங்க மேலே கை வைக்க முடியாது. உங்களுக்கு தெரியும், முருகர் கோயிலில் நம்மளுக்கு எல்லா சப்போர்ட்டும் இருக்குன்னு தெரியுது. எல்லா குருக்கள்லாம் நீங்கள்லாம் இருக்கீங்க. ஸோ நீங்கள்லாம் என்ன சும்மா விட்டுருவீங்களா என்ன? இன்னைக்கு கூட அந்த நம்ம சொன்ன சூலூர் சிஸ்டர், நீங்கள் டெல்லியில் இருக்க சிஸ்டர், அவங்க வந்து எனக்கு நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லுங்கள் சிஸ்டர், எனக்கு தெரிஞ்சவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, கண்டிப்பாக நான் அவங்ககிட்ட சொன்னால் உடனே ஆக்ஷன் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இனி நம்மகிட்ட சீண்ட முடியாது. அதுக்கு அளவுக்கு அந்த குரூப்லேயே நான் வந்து பேசி விட்டுருக்கேன். ஸோ திரும்ப பேசுனாங்கன்னா உங்க ஊர் முன்னாடி வந்து மானம் போயிடுச்சுன்னா நான் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன தான் பண்ணுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க ஃபேமிலி நாளைக்கு அவங்க ஊரில் போய் தலை காட்ட வேணாமா? இந்த அளவுக்கு வந்து கேவலமான ஒரு பிறவி கேவலமாக நடந்துக்கிறாங்க. அவங்கள சும்மா ஒன்று எடுத்துட்டு வரலடா தம்பி, நம்ம ஊர் ஜனங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிடுறேன். சும்மாலாம் நான் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வர முடியாது, பணம் கட்டி தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. எனக்கு தெரியும் நேற்றுக்கு இந்த மாதிரி பேச பிடிக்க எல்லாம் பண்ண என்ன என்ன கூத்து கூத்து பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் பணம் கட்டினாங்கல்ல, கட்டி தானே வெளியே கூட்டிகிட்டு வந்தாங்க. திரும்ப அவங்களுக்கு அந்த மறுபடியும் உள்ளே போகணும்னு என்ன இருந்துச்சுன்னா திரும்ப பிரச்சனை பண்ணட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ இவ்வளோ பேர் இருக்கீங்க, திரும்ப பிரச்சனை பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஏரியாக்காரங்க எல்லாருமே சரி எனக்கு தான் சப்போர்ட்டு. அவங்கள நான் என்னால் என்னோட ஏரியாக்காரங்க நான் விட்டு கொடுக்க முடியாது. அவங்களுக்கு எங்கள் ஏரியாக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நான் அனாவசியமாக யார் வீட்டு சண்டைக்கு போனதே கிடையாது. ஸோ எல்லாரும் இந்த வாட்டி வாயை பொளந்துட்டு பார்ப்பாங்க நானா இதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் உண்டு, என் வேலை உண்டு, என் பிள்ளைங்க உண்டு. நான் சோறு குழம்பு ஆக்கறேன்னா, சோறு திங்கிறேன்னா இப்போ தான் இந்த கொஞ்ச நாள் வீடியோஸை பார்த்துட்டு நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு தெரியுது. பட் அவங்களுக்கு நான் என்ன திசையில் இருந்தாலும் நான் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு இருந்தேன். அப்படி இருப்பேன் சைலண்ட்டாக. ஸோ அப்படி இருந்த என்ன காலில் சலங்கை கட்டி விட்டுட்டாங்க. அப்போ அதுக்கு நான் அடங்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம்? ஆடித்தான் தீருவேன். நான் யார் என்ன சொன்னாலும் நிறுத்த முடியாது. என்னை அந்த மாதிரி பண்ணி விட்டுட்டாங்க. நான் பாட்டு சிவனேன்னு தாங்க இருந்தேன். நான் பாட்டு சோறாக்கி தின்னுட்டு நான் என் பிள்ளைங்கள பார்த்துக்கிட்டு கம்முன்னு நான் பாட்டு சிவனேன்னு தான் இருந்தேன். அவங்க தான் என்னை வந்து ஆட்டம் போட வச்சுட்டாங்க. இனி நான் ஆடி அடங்காமல் விட மாட்டேன். எப்பேற்பட்டவங்க வாங்க, எப்பேற்பட்ட பெரியவங்க வாங்க, என்ன சின்னவங்க வாங்க, எல்லாத்துக்கும் நான் மரியாதை கொடுப்பேன்னு எனக்கு நல்ல எல்லாத்துக்குமே தெரியும். நான் யாருக்கிட்டேயும் மரியாதை குறைவா இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. அண்ணாங்கிற வார்த்தையை, அப்பாங்கிற வார்த்தை, அம்மாங்கிற வார்த்தை உங்களை விட்டு நான் என்னைக்குமே வந்து கம்மி பண்ணது. இந்த ஏரியா பசங்க எல்லாத்தையும் ஆண்டா தம்பி, ஆண்டா தம்பி இந்த வார்த்தை அதை மட்டும்தான் வரும். அக்கா அக்கா அப்படின்னா ஆண்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். ஸோ அதுக்கு மேலே அந்த பசங்கிட்ட நான் பேச மாட்டேன். அப்படி இருந்தால் என்ன இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. அதுக்கு யார் காரணம் சொல்லுங்க பார்க்கலாம். நான் சிவனேன்னு தானே இருந்தேன், தூண்டி விட்டுட்டாங்க. அப்போ நம்ம வேலையை காமிச்சிடணும்ல, காமிக்கிறேன். இன்னி நான் யாருன்னு காமிக்கிறேன். சும்மா இருக்க மாட்டேன், பார்த்துக்கலாம். நீ அவங்களாம் நானான்னு பார்த்துட்றேன். ஓகே, சரி சரி, இன்னைக்கு சின்னதாக தேவலாக இருக்குது, பார்த்துடலாமா?
பக்கோடா தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு பக்கோடா தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். குளிச்சு வந்து நான் 4-5 நாள் தலைக்கு வந்து குளிக்காமையே இருந்துட்டேன். கப்பாவே இருந்துட்டேன். உடம்பு குளிச்சேங்க. தலை குளிக்க வந்து இது பிசு பிசுன்னு இருந்துச்சு ஒரு மாதிரியா. தண்ணி எடுத்துட்டு வந்ததுக்கு அது ஒரு மாதிரியா இதாகி போச்சு. அதனால சரி குளிச்சிடலான்ட்டு குளிச்சுட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஒரு 3 மணிக்கு மேலே தான் தண்ணி காய வச்சு குளித்தேன். சோம்பேறித்தனம், என்னதான் சோம்பேறித்தனமோ தெரியல. இன்னைக்கு அவ்வளோ சோம்பேறித்தனமாக இருந்துச்சு நாள் பொழுது. யார் முகத்தில் முழிச்சேன்னே தெரியல. அப்புறம் ஒரு பக்கம் டீ ஆகிட்டு இருந்தது, ஒரு பக்கம் வந்து பக்கோடா போட்டு ஒரு ரவுண்டு சுட்டு எடுத்து வச்சாச்சு. என் மாவ இருந்துக்கிட்டு இப்போ சுட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் என்னோட சின்ன வண்டிங்க என்ன பண்ணும், கம்முன்னு இருக்குங்களா? அது இடையில இடையில வந்து திருடு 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 போயிட்டு இருந்துச்சு. ஒரு கூத்தா இருந்தது. வீடியோஸ் எடுக்கலான்னு பார்த்தாக்கா நான் வந்து இதில் பிஸியாக இருந்தேன்னா என் மவளுக்கு வந்து அங்கே சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. வீடியோஸ் வந்து கவர் பண்ண முடியல. வந்து கதவை சாத்துறது என்ன வயிற்று வந்து இல்லை இல்லை நான் எடுத்துக்கிட்டா தின்னே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கோடா பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே அவங்களுக்கு பொறுக்கவே முடியல. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு மாவு வந்துச்சுல்ல, அதுலேயும் வந்து லேசாக அப்படியே பக்கோடா பண்ணி செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டிருந்தேன்னா நல்லா இருந்திருக்கும். என் பிள்ளைங்களுக்கு இறங்காதுன்னு சொல்லிட்டு எனக்கு வெங்காய பக்கோடா தான் பிடிக்கும். எனக்கு உருளைக்கிழங்கு பக்கோடாலாம் பிடிக்காது. அதனால நம்மளுக்கு அந்த ஸ்பெஷல் வெங்காய பக்கோடா ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் டீ வந்து எல்லாத்துக்கும் 4 பேர்த்துக்கும் ஃபஸ்ட்டு ஊற்றி கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டேன். அது ஆறிட்டு இருக்கு. டீ ஜாஸ்தி கொடுக்கறதில்ல நைட் நேரத்தில். அப்புறம் பக்கோடா எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு சாப்பிட்றதுக்காக. எல்லாம் கீழே உட்காந்துட்டோம். என் அம்மாவை வீடியோஸ் எடுக்கும்போது லைட் வெளிச்சத்தில் என்னம்மா கிளார் அடிக்குது, இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்ட்டே சொல்லிட்டு இருந்தா. எனக்கு நிஜமாலுமே செம்ம கால் வலி, இடுப்பு வலி, தடுமாறிக்கிட்டே வந்து உட்காந்தேன். குளிர் இல்லை, குளிர் பட்டுட்டுச்சுனாலே வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடும். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், சொட்டரு போடுங்க பாப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். என் மாவை வந்துட்டு கிளியராக தெரிய மாட்டேங்குதுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. சரி கொஞ்சம் தொடச்சிட்டு லைட்டெல்லாம் போடு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பிட்றதுக்கு தான் உட்காந்து சாப்பிட்ருந்தேன். உருளைக்கிழங்கு விட்டுட்டு வெங்காயம் எடுத்து எடுத்து சாப்பிட்ருந்தா. நீ இப்போ உருளைக்கிழங்கு தானே வேணும்னா உருளைக்கிழங்கு செஞ்சு வச்சுட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அவ கூட கேலி பண்ணி பேசிக்கிட்டு இருந்தேன். அதுதான், ஆனால் நான் வந்து வீடியோஸில் காமிக்க முடியல. ஸோ இன்னைக்கு டே விலாக் இப்படித்தான் போச்சு. பக்கோடா திங்கிற வேலை தான். சமையலோட செய்யட்டுமா பாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லைம்மா பக்கோடாவே வயிறு ரம்பிருச்சு, நீ என்ன போய் சமைக்கிற அப்படின்னாங்க. சரி பீன்ஸு உருளைக்கிழங்குலாம் வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சோம்னா நாளைக்கு வந்து பசங்களுக்கு ரொட்டி பண்ணி ஒரு 4 நாள் ஆயிடுச்சு. அந்த மாவு ஆட்டி வச்சா பசங்க தோசை ஊற்றி சாப்பிட்டாங்க. சட்னி கிட்னி வந்து பாப்பா தண்ணியா கூட டேய் அண்டால தண்ணியில் அண்டா ரப்புங்க போ வாங்கி குடிப்போ. ம் சரியா, சிவனேன்னு வந்து என்னோட என்னமோ சொல்லிட்டு இருந்தேனே. மாவு ஆட்டி வச்சிருந்தேனா, பசங்க அதே வந்து சாப்பிட்டு இருந்துட்டாங்க. தோசையோ சட்னி கொஞ்சோண்டு பண்ணி வச்சுட்டு அதே பாவம் பிள்ளைங்க சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் வந்து சாப்பாடெல்லாம் 2 நாள் செஞ்சாச்சு. இன்னைக்கு வந்து நான் ரொட்டி சுடணும். இன்னைக்கு இல்லை, நாளைக்கு காலைல ஸ்கூல் டிஃபனுக்கு ரொட்டி செஞ்சு கொடுத்துடலாம். பாவம் நெய் போட்டு பிள்ளைங்களுக்கு உருளைக்கிழங்கு பீன்ஸை பொரியல்னா என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த பீன்ஸ் வந்து அந்த கறி மசாலா போட்டு செஞ்சுட்டோம்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கு. ஸோ அதனால் அதை தான் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். அது கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து மணி பாருங்கள், மணி 7 ஆயிடுச்சு. தண்ணினால தான் சிஸ்டர் ஒரு சில நாட்கள் தான் இந்த மாதிரி ஆகும், மற்ற நாள் எல்லாம் இந்த மாதிரி ஆகாது. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க எல்லாரும் ப்ளீஸ். உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு தான் வரீங்க. தண்ணி பிரச்சனைகளை இருந்தாக்கா நான் வந்து வீடியோ சரியாக கொடுக்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும். முதல்ல விடாமல் வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன், இப்போ வர வர வீடியோஸ் வர கம்மியாயிட்டே வருது. சரி, முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் கொடுத்துட்றேன். ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.